பாருங்க, மக்கள் படுற துன்பங்களை பாருங்க. இவங்கெல்லாம் என்ன செய்ய போகிறாங்க? தங்களோட கனவு நாடுகளுக்கு போகிறதுக்கு கனவுலேயே வந்து இதில் படுத்து கிடக்கிற மாதிரி தான் கிடக்குறாங்க. ஹலோ காய்ஸ், வணக்கம். இன்றைக்கு ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறோம், வித்தியாசமான வீடியோ உண்டு. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னுக்கு இலங்கையில் வந்து passport எடுக்கணும்னு சொன்னால் ஒரு மூன்று நாலு ஆவணங்கள் தான் தேவை. ஒன்று நம்மளோட தேசிய அடையாள ஒரு பிரதி, போட்டோ காப்பி பிரதி, பிறப்பு சான்றிதழ்ன்ற ஒரு பிரதி, மற்றது நம்மளோட ஃபோட்டோ, அதை ஆன்லைனில் பதிஞ்சிருக்கணும். அதை விட்டு இப்போ என்னன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இலங்கையில் passport இருக்கிறதுக்கு என்னென்ன தேவைன்னு சொன்னால் படுக்கைப்பாய், தலவாணி, நுழம்புத்திரி, மற்றது வெக்கத்தை விட்டு துக்கத்தை துறந்து என்னன்னு சொல்கிறது பிளாட்ஃபார்மில் படுக்கிறதுக்குரிய தைரியம், மற்றது நுழம்பு கடியை தாங்குற சக்தி, இதெல்லாம் ஒரு முக்கியமான ஆவணங்களாக இப்போ தெரியுது. இதில் கிடக்கிற மக்கள் ஆறு மணிலேருந்து அடுத்த நாள் விடிய ஆறு மணி மட்டும் இதில் இடத்தை பிடிச்சி படுத்து கிடக்குறாங்க. அதுலேயும் இந்த ப ஆறு மணிக்கு பிறகு இந்த பாஸ்போர்ட்டை கொடுத்தாலும் பரவாயில்ல, ஆறு மணிக்கு பிறகு போலீஸ்காராக்க வந்து இதில் டோக்கன் கொடுப்பாங்க. அந்த டோக்கன் படி பதிஞ்சு போட்டு விட்டுருவாங்க. நீங்கள் போயிட்டு இன்னொரு ரெண்டு கிழமைக்கு பிறகு வாங்க, அந்த டேட்டில் வந்து passport எடுங்க. அப்போ மக்களுக்கு எவ்வளோ செலவு, எவ்வளோ அசௌகரியங்கள், எவ்வளோ அலைச்சல். ஒரு சுதந்திரமடைந்த நாட்டில் சுதந்திரமாக வாழ்கிறதுக்கும் தங்களோட தேவைகளை சுதந்திரமாக பெற்றுக்கொள்றதுக்கும் இவ்வளோ பாடாக இருந்துன்னு சொன்னால் இது ஆற்றை போய் யாரு சொல்கிறது? மக்களே, நீங்கள் தான் தீர்மானங்கள் எடுக்கணும். இதில் இருக்கிற மக்கள் படுற துன்பங்களை பாருங்கள், உங்களுக்கு காட்டுறோம் வாங்க.
එහා පැත්තේ. මේකද කියලා ආවා. ඔයාගේ ළඟ. දෙවෙනි පැය කීයක් முன்னூத்தி எண்பது ரூபா.
இந்த passport ஆஃபீஸுக்கு முன்னுக்கு உள்ள தற்காலிக கடைகள், இதில் வந்து தேத்தண்ணி விற்கிறாங்க, போல் ரொட்டி போல்ஸ் எல்லாம் விற்கிறாங்க, தண்ணி போத்தல். எப்படி வியாபாரம்னு பார்த்தீங்களா? இலங்கை எங்கே இருக்குன்னு பாருங்கள். இதை இப்படியே ஆறு மணிக்கு முன்னுக்கு எடுத்துடணும், எடுக்காட்டி தூக்கி போலீஸ் தூக்கி உள்ளே போட்டுருவான். ஓ, மற்றது இதில் சாதாரணமாக ஒரு ரூபா தல்பான் இலங்கையில் நூற்றி எண்பது ரூபா. ஆனால் அந்த மிஷினில் கட் பண்ணுற மூன்று துண்டு பீஸுக்குள்ளே ரெண்டு ரெண்டு வெங்காயத்தையும் ஒரு பச்சையிலையும் வச்சு இருநூறுவாய்க்கு விற்கிறாங்க. என்ன கொடுமைன்னு பாருங்கள். எவ்வளோவா பிளேண்டி? எண்பது ரூபாயா? எழுபத்தஞ்சு ரூபா. பாருங்க மக்களே, இந்த பிளேண்டி இந்த passport ஆஃபீஸுக்கு முன்னுக்கு எழுபத்தஞ்சு ரூபா. எங்கே இருக்குது ஸ்ரீலங்கா? ஸ்ரீலங்கா எங்கே போகுதுன்னு பாருங்கள். இதுதான் passport ஆஃபீஸ்.
சாதாரணமாக இந்த பாஸ்போர்ட்டை வந்து ஒன் டே சர்வீஸில் எடுக்கிறோம்னா இருபதாயிரம் ரூபா காசு. சாதாரண சேவையில் எடுக்கிறோன்னு சொன்னால் அதில் ரேட் வந்து பதினையாயிரம் ரூபா. ஆனால் அது மூணுலேருந்து ஆறு மாதம் செல்லும். ஆனால் மக்களோட தேவைகள் வந்து மிக வேகமாக இருக்கிறதால மக்கள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் ஒன் டேயில் எடுக்கிற, அதாவது ஒரு நாள் சேவையில் எடுக்கிறது தான் விரும்புகிறாங்க. அந்த ஒரு நாள் சேவையை இலங்கையில் இப்போ எடுக்கணும்னு சொன்னால் ஆன்லைன் சிஸ்டம்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. முன்னுக்கு ஆன்லைனில் பதிவு பதிவு செய்கிறது. அவங்க ஆன்லைன்லேயே நமக்கு ஒரு டேட் ஒன்று தருவாங்க. அந்த டேட்டில் வந்து நம்ம passport எடுத்துகிட்டு போகலாம். அப்போ நாட்டில் ஏற்பட்ட கடவுச்சீட்டு பற்றாக்குறை காரணமாக அதையும் இப்போ கேன்சல் பண்ணி போட்டு ஒரு நாளைக்கு அறுநூறு தொடக்கம் எழுநூறு passport issue பண்ணுற சிஸ்டத்தை கொண்டு வந்துக்கிறாங்க. அப்போ மக்கள் சில பேர் ரெண்டு நாளாக இங்கே இருக்கிறாங்க. மக்கள் எவ்வளோ அசௌகரியங்களை சந்திக்கிறாங்க இந்த passport எடுக்கிறதுக்கு. அதுலேயும் இப்போ என்னென்னு சொன்னால் இந்த passport இன்றைக்கு இப்போ விடிஞ்சிட்டு இன்றைக்கு ரெண்டாம் தேதி. அப்போ இன்றைக்கு ஆறு மணிக்கு அந்த பாஸ்போர்ட்டில் டோக்கன் கொடுப்பாங்க. அந்த டோக்கனை அவங்க உள்ளே எடுத்து நம்மளோட ஃபார்ம் எல்லாம் உள்ளே எடுத்த பிறகு ஒரு டேட் ஒன்று கொடுப்பாங்க, இத்தனாம் தேதி திருப்பி வாங்கன்னு. திருப்பியும் வந்து இதே மாதிரி இருந்து இந்த பத்திரமுள்ளையில் நம்மளோட passport எடுத்துகிட்டு போகணும். அப்போ ஒரு தரம் சாதாரணமாக மன்னார்லேருந்து வர்றதுக்கு பஸ் காசு மட்டும் வந்து போகிறதுக்கு நாலாயிரம் ரூபா முடியும்.
Tea plenty coffee. Tea plenty coffee coffee.
அதோட சாப்பாடு செலவுன்னு பார்த்தா ஒரு ஆறு ஏழாயிரம் ரூபா முடியும். passport இருபதாயிரம். அப்போ ஒரு தரம் ஏழாயிரம்னு சொன்னால் திருப்பி இன்னொருக்கா வரணும்.
Tea plenty coffee.
அப்போ அதுக்கு எவ்வளோ? பதினாலு பதினாயிரம். அப்போ பாஸ்போர்ட்டுக்கு எவ்வளோ முடியுது? முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பதாயிரம் ரூபா முடியுது. அப்போ இலங்கையில் உள்ள மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, துன்பப்படுறாங்க. இதுக்கு ஒரு முடிவு வரணும்னு சொன்னால் இப்போ எல்லாம் ரீசனாக சொல்கிறாங்க, முட்டைக்கு முப்பது ரூபா, மரக்கறிக்கு விலை குறைஞ்சிருக்குது, பிரதமர் வந்து சொல்கிறாராம் பள்ளிக்கூடத்தில் அரசியல்வாதி போகக்கூடாது, பள்ளிக்கூடத்தில் கட்டணங்கள் ஒன்றும் வாங்கக்கூடாது.
Tea plenty coffee.
அதே மாதிரி இப்போ வந்து அரசாங்கமும் ஏன் இந்த கடவுச்சீட்டுல இன்னும் கருத்து கொள்ளலை, இந்த கடவுச்சீட்டு எடுக்கிற முறைமையில இன்னும் மாற்றம் செய்யவங்க இன்னும் முன்வரையில, எனக்கு உண்மையே தெரியலை.
Tea plenty coffee coffee. Coffee coffee. Tea plenty coffee.
இந்த அரசாங்கம் இந்த கடவுச்சீட்டுக்கு ஒரு முடிவெடுத்து இந்த மக்கள் படுற துன்பங்கள் துயரங்களை எங்களுக்கு ஒரு முடிவு காணுவாங்கன்னு நான் நம்புகிறேன்.
Coffee coffee coffee.
என்ன சொன்னால் அதிரடி மாற்றங்கள் நிறைய செய்கிறாங்க அரசாங்கம். நிறைய நிறைய மாற்றங்கள், விவசாயிகளுக்கு நிவாரணங்கள், கடற்தொழிலாளர்களுக்கு நிவாரணங்கள் இதெல்லாம் செய்யும்போது இந்த கடவுச்சீட்டு பெறுற மக்களுக்கும் ஒரு நல்ல ஒரு சிஸ்டத்தை அவங்க கொண்டாந்தாங்கன்னு சொன்னால் நம்ம நாடு இன்னும் நல்லா வரும், இந்த மக்கள் நல்லா இருப்பாங்க.
போமா. இதுதான் இந்த இலங்கையில் passport எடுக்கிறதுக்கு ஈஸியான வழி. இதை விட ஈஸியான வழி இல்லை passport எடுக்க. முதல் நாள் ரெண்டு நாளைக்கு முதல்ல வந்து இதில் பாய் போட்டு படுத்தா தான் பாருங்கள் passport எடுக்கிறதுக்கு ஈஸியான வழி எப்படி இருக்குன்னு. இதுக்கு ஒரு முடிவு இந்த அரசாங்கம் தந்தால் தான் மக்கள் இந்த நுழம்பு கடி இல்லாமல். இவங்க ரெண்டு நாளாக இதில் இருக்கிறாங்க போல இருக்கு. அதில் படுக்க பேசுகிறாங்க, எங்களுக்கு முன்னுக்கு போகிறாக்களுக்கு பேசுகிறாங்க. போட்டெல்லாம் போட்டுருக்குங்க பாருங்க. இதுக்கு அங்கால போனால் அடி விழும். புதிய ஜனாதிபதியோட கவனத்துக்கு இதை கொண்டு செல்லும் மட்டும் பயிருங்க தயவு செய்து. புதிய ஜனாதிபதி வந்து மரக்கறிக்கு விலையை குறைச்சிட்டார், முட்டைக்கு விலையை குறைச்சிட்டார், விவசாயிகளுக்கு பத்தாயிரம் நிவாரணத்தை கொடுத்துட்டார், கடற்தொழிலாளர்களுக்கு மண்ணெண்ணெய் மானியமாக கொடுக்குறாருன்னு சொல்லி செய்திகள் இப்போ கடந்த காலங்களில் காண கிடைச்சிது. அதே மாதிரி இந்த passport எடுக்கிற மக்களுக்கும் ஒரு நிவாரணத்தை கொடுக்குறாரா, அல்லாட்டி மக்களுக்கு ஏதாச்சும் ஒரு முடிவை கொடுக்கறதுக்கு அவர் செய்வாரா? அது செய்ய மட்டும் அவர் கண்ணில் பட மட்டும் ஷேர் பண்ணுங்க.